இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு W W W dot vibrant Tamil Nadu dot com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்ஃபோர்நெட். திமுக தலைவர் கருணாநிதி உடல் நலம் பாதிக்கப்பட்டு காவேரி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துகிட்டு இருக்காரு. அது நாம் எல்லோரும் அறிந்ததே. அவரது உடல்நிலை குறித்து கட்சி தலைவர்களும் திரை உலகத்தினரும் ஸ்டாலினை நேர்ல பார்த்து நலம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில நடிகர் அஜித் குமார் காவேரி மருத்துவமனைக்கு சென்று கருணாநிதியினுடைய உடல்நிலை குறித்து ஸ்டாலின் கிட்ட நலம் விசாரிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நேற்று காலையில நடிகர் விஜய் அவர்கள் நேர்ல போய் கருணாநிதியினுடைய உடல்நலத்தை பத்தி நலம் விசாரிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து நகைச்சுவை நடிகர் Goundamani யும் கருணாநிதியினுடைய உடல்நிலை குறித்து ஸ்டாலின் கிட்ட நேர்ல போய் நலம் விசாரிச்சிருக்கிறாங்க. அரசியல், சினிமா, மொழி உணர்வு, பொதுநலன் இப்படி எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய மறக்க முடியாத அழிக்க முடியாத தடத்தை பதிச்சிருக்கிறாரு kalaignar karunanidhi அவர்கள். அவர் சீக்கிரமா உடல்நலன் தேறி மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாவும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. இன்ஃபோர்நெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.